ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கும் இங்க மியூசிக் சவுண்டு இருக்கு. உங்களுக்கு கேக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. நான் பேசுறது எந்த அளவுக்கு கேக்குதுன்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தினமொரு விடுகதையில நேத்து நான் கேட்டு இருந்த விடுகதை, பாதுகாப்பான பெட்டிக்குள் பலரும் விரும்பும் கடிகாரம் அது என்ன? பாதுகாப்பான பெட்டிக்குள் பலரும் விரும்பும் கடிகாரம் அது என்ன? இதோடைய பதில் வந்து இதயம். பதில் சொன்னவங்க பேரு பால்துறை பிரசாந்த், கவின், நிசாந்த், நந்தினி சுந்தரம், மகாராஜன் மற்றும் மெரியின் கண்ணன். இன்னையோட விடுகதை பார்ப்போம். சங்கீத பாட்டுக்காரன் சுமை தூக்க அஞ்ச மாட்டான், அவன் யார்? சங்கீத பாட்டுக்காரன் சுமை தூக்க அஞ்ச மாட்டான், அவன் யார்? இதோடைய பதில கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது மறக்காம உங்க பேரையும் சேர்த்து பண்ணுங்க. இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வர பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு விடுகதையில பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் இங்க டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு. அவங்க நாளைக்கு அங்க டான்ஸ் பண்ண போறாங்க. முடிஞ்சால்தான் விடுகதை வரும், இல்லைன்னா நாளான்னைக்கு தான் வரும். நாளைக்கு நாங்க போறதுனால விடுகதை வர்றது டவுட் தாங்க. அவங்க டான்ஸ் ப்ரோக்ராமையும் பார்க்கணும். இன்னொரு விடுகதையில பார்ப்போம். பாய்.